ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம ரோகிணி சிட்டி கேட்ட பணத்தை ஒரு வழியாக ரெடி பண்ணிடுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயா வக்கீல்கிட்ட லஞ்சமாக வாங்கி வச்சுட்டு இருந்த 2 லட்சத்தை பார்வதி வீட்டிலிருந்து நம்ம ரோகிணி திருடிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வித்யாவும் ரோகிணியும் சிட்டிக்கிட்ட போகிறாங்க. நம்ம வித்யா இருந்துட்டு, எப்படி பணத்தை ரெடி பண்ண, எப்படினாலும் நீ எவ்வளோ பணம்னாலுமே ரெடி பண்ணிடுற, எப்படி உன்னால் மட்டும் முடியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லடி, எங்கள் மாமியார் பணம் தான் இது, எங்கள் மாமியார் பணம்னு கூட சொல்ல முடியாது. இப்போ சத்யா வந்து ஜெயிலுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு எங்கள் மாமியாருக்கு 2 லட்ச ரூபாய் வக்கீல் வந்து அதாவது லஞ்சமாக கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வித்யா இருந்துட்டு வாய் மேலே கை வைக்கிறாங்க. என்னடி சொல்கிற? ஆமாம், நான் சொன்னேன்ல, பணம் கொடுத்ததுனால தான் அவங்க கேஸவே வாபஸ் வாங்கியிருக்காங்க, அந்த பணத்தை நான் அடிச்சுட்டு வந்துட்டேன்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, இந்த விஷயம் உன் மாமியாருக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான்டி, பேய் ஆட்டம் ஆடிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரியிறப்ப பார்த்துக்கலாம், இப்போதைக்கு அந்த தினேஷ் பிஎம் பிரச்சனையை முடிச்சாகணும்டி அப்படின்னு சொல்லி நம்ம ரோகிணி சொல்கிறாங்க. நம்ம வித்யாவும் ரோகிணியும் போயிட்டு சிட்டிக்கிட்ட பணத்தை கொடுத்துட்றாங்க. சிட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் என்னால் கண்டிப்பாக பணத்தை புரட்டவே முடியாது, இதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு ரூபா கூட கேட்கவே கேட்காதீங்க, இந்த பணத்தை நான் ரெடி பண்ணவே எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சிட்டி இருந்துட்டு, அது எப்படிம்மா சொல்லிட முடியும், அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனா எவ்வளோ செலவாகுமோ யாருக்கு தெரியும், இப்போதைக்கு 2 லட்சம் அவ்வளோதான், அவன் உயிரை காப்பாற்றி விடுறது தான் நமக்கும் சேஃப்டி அப்படின்ற மாதிரி சிட்டி வந்து சொல்கிறாங்க. நம்ம ரோகிணி வித்யா கிட்ட சொல்கிறாங்க, என்னடி இது இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம விஜயா பார்வதி வீட்டுக்கு போயிட்டு பணத்தை கேட்குறாங்க. பணத்தை போய் பார்க்குறாங்க, பணம் காணாமல் போயிடுது. நான் இங்கே தானே வச்சுட்டு இருந்தேன், எங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பணம் வாங்கின விஷயம் நமக்கு 2 பேருக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பார்வதி மொத்த உண்மையுமே சொல்லிடுறாங்க, ரோகிணி கிட்ட மட்டும்தான் சொன்னேன்னு சொல்லிட்டு. இங்கே ரோகிணி தான் பணத்தை திருடினாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம விஜயா கண்டுபிடிச்சிடுறாங்க. ரோகிணி கிட்ட போயிட்டு, நீ தான் என் பணத்தை எடுத்துருக்கணும், திருட்டு நாயை ஒழுங்காக பணத்தை கொடுத்துரு, பணத்தை எல்லாத்தையும் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.